தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகள் முப்பத்து ஒன்பது மையங்களில் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட உள்ளது. இந்நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றதை அடுத்து தற்போது தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான முப்பத்தி ஒன்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட்டுள்ளது. மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பதற்காக அனைத்து முப்பத்தி ஒன்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் சிசிடிவி மூலம் கண்காணிக்க கண்காணிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தலைமை தலைமைச் செயலகத்தில் அனைத்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் உள்ள மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதைத் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்தும் அதற்கான நடவடிக்கைகள் என்னென்ன என்பது குறித்தும் அவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் முப்பத்தி ஒன்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த மூன்று அடுக்கு பாதுகாப்பில் முதல் பார்த்தீர்கள் என்றால் அதாவது துணை ராணுவமும், இரண்டாவது பார்த்தீர்கள் என்றால் துப்பாக்கி ஏந்திய மாநில காவல் படையினரும், மூன்றாவதாக பார்த்தீர்கள் என்றால் மாநில போலீசார் என்ற மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் கண்காணிப்பு மையமும் அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் சிசி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதால் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது மட்டுமல்லாமல் என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் கூடுதலாக தேவையா, என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறித்து ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடனும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு சற்று முன்பாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி தீபா.